ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்வீட் ரெசிபி ட்ரை பண்ண போகிறோம். அது வந்து உக்காரி ஸ்வீட், அன்னபூர்ணி ஃபிலிமில் Nayanthara ma'am பண்ணது. அதை நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையானது வந்து பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு அரை கப் எடுத்துக்குவோம். குக்கரில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு அரை கப் பாசிப்பருப்பையும் அதில் போட்டு பொன்னிறமாகிற வரைக்கும் வறுக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுந்ததுக்கப்புறம் அரை கப் பாசிப்பருப்புக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி குக்கரில் நம்ம ஒரு விசில் வைக்கலாம். இப்போ குக்கரில் ஒரு விசில் வந்துருச்சு, ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இப்போ அடுத்து நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நாலு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் உடைச்ச முந்திரி அல்லது முழு முந்திரி எதுனாலும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு பத்து கிட்ட எடுத்து போட்டுட்டு நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இது இப்போ நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ அரை கப் ரவை சேர்த்துக்கலாம். அதில் ரவை நல்லா பொரிஞ்சு இதிலே நல்லா வறுபட்டுரும். நல்லா இதுவும் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறம் திருவண தேங்காய் அரை கப்பு அதையும் இதோடு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணலாம். தேங்காவும் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் பொடிச்ச வெங் வெல்லம், தூள் வெல்லம்னாலும் சரி, இல்லை கட்டி வெல்லமாக இருந்துச்சுன்னா நீங்கள் பாகு மாதிரி காய்ச்சி ஊற்றிக்கலாம். தூள் வெல்லன்றனால நான் வந்து ஒரு கப்பை வந்து அப்படியே அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிக்கிட்டே இருக்கலாம். வெல்லம் நல்லா உருகும். அந்த இதுலேயே வந்து கொஞ்சம் ரவை நல்லா வெந்துடும். இப்போ நம்ம வந்து பாசிப்பருப்பு வெந்த பாசிப்பருப்போ அதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணோடனே நல்லா இந்த மாதிரி வந்துடும். எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா கொஞ்சம் நேரம் நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா நல்லா சுருண்டு வந்துடும். லாஸ்ட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி ரெண்டு ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ரொம்ப பிஞ்சளவு தான் பச்சை கற்பூரம் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டு நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான், சுவையான உக்காரி ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது கண்டிப்பாக மற்ற ஸ்வீட்டுக்கு பதிலாக இந்த ஸ்வீட் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றப்பயே ரவையோட டேஸ்ட்டு, பாசிப்பருப்பு, தேங்காய் அண்டு then நம்ம போட்ட முந்திரி பருப்பு எல்லா ஃப்ளேவரும் நமக்கு அவ்வளோ தனித்தனியாக தெரியும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ரெசிப்பியில் பார்க்கலாம். பாய்.